வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு ஆண்டவர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, நம்மளை நம்ம வந்து தாழ்த்திட்டே இருக்கணும். நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்டாதான் அவர் வந்து நம்ம என்ன செய்யணுன்றதை சொல்லுவார். வாக்குத்தத்தம் பிரசங்கம் பண்ணும்போது நம்ம விசுவாசிக்கிறோம், அது நல்லது. அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம சுதந்திரிக்கிறதுக்காக ஆசைப்படுறோம், இதெல்லாம் நல்லது தான். ஆண்டவர் உண்மையிலே நமக்கு செய்வார். நமக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறாரு? நீங்க எவ்வளவேனும் சந்தேகப்பட வேண்டாம், நீங்க எவ்வளவேனும் மனசை விட்டுற வேண்டாம், நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு செய்ய போறாரு. ஆனா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆசீர்வாதம் வந்து ப்ராப்பரா ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு எப்ப வரும் அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து சேஞ்ச் ஆகாம நிறைய ஆசீர்வாதங்கள் வந்து நம்ம மாறினாலே போதுமானது, நம்ம மாறினாலே போதுமானது. அந்த பிரச்சனை வந்து சில நேரங்கள்ல வந்து அது பிரச்சனையாகவே இருக்காது. நம்ம மாறினோம் அப்படின்னு சொன்னா அது பிரச்சனையே கிடையாது. நம்ம மாறாம இருக்கிற பட்சத்துல அந்த அது வந்து நமக்கு ரொம்ப பிரச்சனையா தான் தெரியும். அதனால சில இடங்களெல்லாம் ஆண்டவர் வந்து இந்த குத்துற முள், நெரிஞ்சல் இப்படிப்பட்டதை வைப்பார். அந்த இடத்துல நம்ம அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும், அதை எப்படி நம்ம பார்த்துக்கணும், அதை எப்படி நம்ம வந்து கடக்கிறது அப்படின்னு தெரிஞ்சிட்டா போதும். அந்த ஞானம் ஆண்டவருடைய பிள்ளைக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப அழகா கடந்து போகலாம். ஆண்டவரே, நான் எந்த விதத்துல மாறணும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே, எனக்கு சொல்லுங்க ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும். அப்போ நம்ம மாறும்போது நிச்சயமா சொல்றேன், சில சில பிரச்சனைகள் வந்து ஆரம்பத்துல பாருங்க, ஒரு காரியம் ஆரம்பிக்கும் போது நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஆனா அதே பிரச்சனை ஒரு பத்து டைம் ஒருத்தங்க சந்திச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அவங்களுக்கு ரொம்ப லகுவா இருக்கிறது மாதிரி இருக்கும். அப்போ நம்முடைய ஆண்டவர் வந்து எல்லாவற்றிலையும் நம்மை பழக்குவிக்கிற தேவனா இருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கர்த்தர் வந்து தேவன் தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்தி வரும்போது சில காலங்கள் வந்து சில சில பிரச்சனைகளை ஆண்டவர் அவங்களுக்கு அனுமதிச்சார். அது அவங்க கூடயே தான் டிராவல் ஆயிருச்சு. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, அதற்கு தகுந்தது மாதிரியே இவர்களை கர்த்தர் ரொம்ப அழகா கர்த்தர் மோல்டு பண்றார். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வந்து சிறைச்சாலை என்கிற ஒரு அனுபவம் வந்து ஒரு டைம் இல்லை, பல டைம் சிறைச்சாலைய அனுபவம் வந்துச்சு. ஆனா எந்த சிறைச்சாலையிலையும் அவர் வருத்தப்படலை, எந்த சிறைச்சாலையிலையும் தான் சிறைச்சாலையினுடைய வாழ்க்கை விடுதலை ஆகணும்னு ஜெபம் பண்ணல, எந்த சிறைச்சாலையிலையும் சோகமா இருக்கல. எல்லா சிறைச்சா ஒண்ணு சிறைச்சாலையில நிருபங்களை எழுதினார், இல்லைன்னா சிறைச்சாலையில ஆண்டவரை ஆராதிச்சார். எப்படி ஆராதிச்சார், எப்படி எழுதினார் அப்படின்னா, அந்த பிரச்சனை இருக்கிறதன் மத்தியில அதை குறிச்ச ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஆண்டவர் தந்து அவனை கர்த்தர் வெற்றியாய் நடத்தினார். ஒன்னு நினைச்சுக்குங்க, சில பிரச்சனைகளை ஆண்டவர் அடியோட நம்மை விட்டு எடுத்து போடுவார். அது அது கன்ஃபார்ம், அது உண்மை. ஆனா சில பிரச்சனைகளை கர்த்தர் நமக்கு அனுமதித்தாலும் அதை மேற்கொள்வதற்கு, அது நம்மளை சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு ஞானத்தை கர்த்தர் தந்து நம்மை கிருபையாய் நடத்துகிற கர்த்தர். ஆமென். வேதம் சொல்லுகிறது, என் சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது, அது என்னை விட்டு நீங்கும்படி நான் மூணு விசை நான் ஜெபம் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த மனுஷன் சொல்லுகிறார், அப்பொழுது ஆண்டவர் என்ன பார்த்து, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். அப்போ இதுல ரெண்டு இருக்குது. ஒன்னு, தேவனுடைய பிள்ளை இந்த காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் வேணும்னு ஜெபம் பண்றாரு. ஆனா ஆண்டவரிடத்திலிருந்து என்ன பதில் வருது அப்படின்னு சொன்னா, நீ அதை குறித்து கவலைப்படாத, இந்த பிரச்சனை உனக்கு இருக்கத்தான் செய்யும், ஆனாலும் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இப்போ ரொம்ப நாள் தாண்டினதற்கு பிறகு அந்த நிருபத்தில் எழுதும் போது யோபு, அது தேவனுடைய மனுஷனாகிய பவுல் என்ன எழுதுறார் அப்படின்னு சொன்னா, நான் என்னை உயர்த்தாதபடிக்கு இது குட்டும் சாத்தானுடைய தூதன். அப்போ அவருடைய ஓட்டத்தை, அவருடைய ஊழியத்தை எதையுமே அது பாதிக்கல. சில காரியங்கள் வந்து நம்மை கர்த்தர் நமக்கு வச்சிருப்பாரு, சில சோதனையா ஆண்டவர் வச்சிருப்பாரு, சில முள்ள ஆண்டவர் வச்சிருப்பாரு. இந்த முள்ளு எதற்காக அப்படின்னு சொன்னா, நம்மளை அழிக்கிறதுக்காகவோ, நம்மளை வேதனைப்படுத்துறதுக்காகவோ, நம்முடைய ஓட்டத்தை தடை பண்றதற்காகவோ இல்லை, நம்மை பரிசுத்தமாய் நேர்த்தியாய் வைக்கிறதற்காக மட்டும்தான் கர்த்தர் இந்த முள்ளை அனுமதிப்பார். இந்த முள் நம்மை ஒன்றும் செய்யவே செய்யாது. ஹல்லேலூயா. அதனால இந்த ஹண்ட்ரட் டேஸ்லையும் ஆண்டவருடைய பெரிய கரத்தை நம்ம பார்க்க போறோம். அவருடைய வல்லமை ரொம்ப பெருசுன்றதை ஆண்டவர் நிரூபிக்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கைகளை அப்படியே மேல உயர்த்தி, தேவனே உங்க வல்லமை பெருசுன்றத, உங்க மகிமை பெருசுன்றத, உங்க கரம் அனைத்தையும் செய்து முடிக்கும் என்கிறத கர்த்தர் எங்களுக்கு நிரூபிக்க போகிறதற்காய் நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நீங்க ரூத்தின் புஸ்தகத்தினுடைய இரண்டாம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ரூத் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் வாசிக்கும் போது, மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவன் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். அடுத்த வசனம், அவள் போய் வயல்வெளியிலே அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாயிருந்தது. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல வந்து ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த ரூத்துக்கு வந்து எந்த ப்ரிப்பரேஷனுமே இல்லை. எந்த ப்ரிப்பரேஷனுமே இல்லை. அப்படின்னா நான் இன்ன வயலுக்கு போறேன், இன்னார் இடத்துல நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா அவர்களால சொல்ல முடியல. நான் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போறேன், இங்கே ஒருத்தர் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு எதுவுமே தெரியாம ஒரு பிளாங்கா, அப்படின்னா எந்த ஒரு யோசனையுமே இல்லாம, ஒரு ப்ரிப்பரேஷன் இல்லாம வேதம் சொல்லுகிறது, திடீரென்று இப்ப ரெண்டு பேருக்கும் சாப்பிடணும், ரெண்டு பேருக்கும் பசிக்குது, ரெண்டு பேருக்கும் அந்த வருமானம் வரணும், திடீர்னு போய் தான் ஆகணும். அந்த ப்ரிப்பரேஷனே இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனா வேதம் சொல்லுது, அந்த ப்ரிப்பரேஷனே பண்ண இல்லைனாலும், ஒரு ஆயத்தம் கூட இல்லைன்னா கூட என்னுடைய ஆண்டவர் அந்த இடத்துல எதேர்ச்சியாய் அவர்கள் போன அந்த நிலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்கள் எதிர்பார்த்ததற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் ஆண்டவர் செய்தார். நான் நம்புறேன், கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் நினைக்காத நேரத்தில், ப்ரிப்பரேஷனே உங்களுக்கு இல்லாத நேரத்தில், எதிர்பாராத நேரத்தில் எந்த தேவையாவது வந்திருக்கலாம், எந்த சூழ்நிலையாவது வந்திருக்கலாம், இது உங்க யோசனையில இல்லாததா இருக்கலாம். ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், எந்த ப்ரிப்பரேஷனுமே இல்லாத நேரத்தில் வந்த அந்த சோதனையை ஜெயிப்பதற்கு கர்த்தர் ரூத்துக்கு ஒரு அனுக்கிரகம் பண்ணுவாரானால், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எதிர்பாராத விதமாய் வந்த அந்த தேவை சந்திக்கப்படும், எதிர்பாராத விதமாய் வந்த அந்த வியாதி சரியாகும், எதிர்பார்த்து கொண்டிருக்காத நேரத்தில் வந்திருந்த அந்த சமாதான குறைவை ஆண்டவர் சரி செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க கைகளை மேல தட்டி, முழு பலத்தோடு மேல தட்டி, முழு பலத்தோட மேல தட்டி, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில நேரத்துல ஆண்டவர் வந்து நமக்கு எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாத நேரத்துல கூட நமக்கு உதவி செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். சில காரியத்தை வந்து நம்ம பிளான் பண்ணி இருக்கவே மாட்டோம். திடீர்னு ஒரு திருமண காரியம் நிச்சயமாகும், ஒரு நல்ல ஒரு வீடு வாங்குற அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் நிச்சயம் ஒரு நமக்கு எதேர்ச்சியா அப்படியே வரும் சில காரியங்கள். அப்போ வந்து நம்ம நினைப்போம், நம்ம இதை ப்ரிப்பரேஷனே பண்ணலையே, நம்ம இதை நினைக்கவே இல்லையே. நான் நம்புறேன், இந்த ஜெபம் முடிகிறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில இப்படி எதிர்பாராத ஒரு காரியம் வரும்.
ஆனா அந்த எதிர்பாராத காரியத்தை கர்த்தர் நேர்த்தியாய் முடிப்பதற்கு கர்த்தர் பலன் தருவார், கர்த்தர் உதவி செய்வார். நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நன்மை உங்களை தேடி வரும். இந்த மாதம் முடிகிறதற்குள்ள தேடி வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு பிசினஸ் வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு உதவியை கர்த்தர் அனுப்புவார். நம்புறவங்க அப்படியே கரங்களை மேல உயர்த்தி, இயேசுவே, இந்த வார்த்தை எங்க தலையின் மேல நிறைவேற போகிறதற்காக நன்றி. இந்த வார்த்தை எங்க வாழ்க்கையில நிறைவேற போக போறதற்காக நன்றி. இப்போ நானும் கடந்து போகிற, நான் இப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணலப்பா, நான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் நினைக்கல ஆண்டவரே, இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை நான் நினைக்கல. ஆனா ரூத்துக்கு உதவி செய்த அந்த தேவன் இன்றைக்கு ஊழியக்காரர் மூலமாய் நீர் பேசி கொண்டிருக்கிறீர். எனக்கு நீர் செய்ய போகிறதற்காய் கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே நன்றியப்பா, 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 நன்றி, நன்றி. ஹல்லேலூயா.